நம்ம முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையலை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கும். என்ன காரணம்னா, அவங்க இறந்த பிறகு அந்த வீட்டில் நிறைய சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், காரிய தடைகள் வரும். வெற்றிலைக்கு பின்னால் இருக்கிற நரம்பை எண்ணி கூட்டினா ரெட்டப்படையாக வரணும். ஒரு வெற்றிலைக்கு பின்னால் இருக்கிற நரம்பை கூட்டினா ஒத்தப்படையாக வரணும். 17 வெற்றிலைகள் வேணும். 16 வெற்றிலைகள் இரட்டைப்படை பின்புறம் அமைந்துள்ள வெற்றிலையாக இருக்கணும். ஒரு வெற்றிலை பின்புறம் ஒற்றைப்படையாய் நரம்பு அமைந்துள்ள ஒரு வெற்றிலை இருக்கணும். இந்த இறந்தவங்களுடைய பேரை எழுதி ஆத்ம சாந்தி சுவாகா அப்படின்னு ஒரு தாளில் எழுதி அந்த தாளை வெற்றிலையோடு அட்டாச் பண்ணி அதை வந்து அந்த மாலையை நடுவில் வச்சு அந்த மாலையை சுப்பிரமணியருக்கு போடணும். வணக்கம். பரிகாரங்கள் எத்தனையோ பார்த்துருப்பீங்க. ஒரு முக்கியமான பரிகாரம் இப்போ நான் சொல்ல போகிறேன். நிறைய பரிகாரத்தில் இப்போது சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையலை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கும். என்ன காரணம்னா, அவங்க இறந்த பிறகு அந்த வீட்டில் நிறைய சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், காரிய தடைகள் வரும். அவங்களுக்கு மனசு சங்கடமாக இருக்கும். ஒருவேளை ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சா இல்லையான்னு. இதை பற்றி நிறைய வீடியோலாம் போட்டிருக்காங்க. இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு என்ன பண்ணணும்? அது இந்த அமாவாசையில் போய் இந்த கடலில் குளிச்சுட்டு ஐயரை வச்சு பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்குது. அதுவும் நிறைய பேருக்கு வேலை செய்யலை. அவங்க வீட்டில் நிறைய சங்கடம் வருது, அடுத்தடுத்து சில சாவுகள் வருது, நோய் வருது. அவங்க எங்கள் பெரியப்பா இறந்தார், அன்னையிலேருந்து எங்கள் குடும்பம் சரியாக இல்லை, எங்கள் தாத்தா இறந்தார், எங்கள் அப்பா இறந்தாருன்னு ஏதோ நிறைய ஃபேமிலியில் இந்த தாக்கம் இருக்குது. அப்போ முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி இறந்து போன எல்லா ஆத்மாக்களையும் சாந்தி பண்ண முடியும். குறிப்பாக சமீபத்தில் யார் நம்மளை விட்டு பிரிஞ்சாங்களோ அவங்க ஆத்மாவை சாந்தி பண்ணாலே அவங்க மற்ற ஆத்மாக்களை சாந்தி செய்துவாங்க. அந்த சாந்தி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம், அதுதான் இப்போ சொல்ல போகிறோம். இது முக்கியமாக கோவில். என்ன கோவில்? நாகசுப்பிரமணியர் கோவில்னு ஒரு கோவில் வேணும். அந்த கோவில் பாண்டிச்சேரியில் அரியங்குப்பத்தில் இருக்குது. இன்னும் சில இடங்களில் நீங்கள் நெட்டில் பார்த்தா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சிவன் கோயிலில் முருகர் இருப்பார். அதே சிவன் கோயில் சுற்றி வந்தால் நாகங்கள் இருக்கும். இது இருந்தாலே போதும். அந்த கோயிலில் போய் நம்ம செய்ய போகிறோம். யாருக்கு செய்ய போகிறோம்? முருகனுக்கு செய்ய போகிறோம். அந்த முருகனுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னா வெற்றிலை மாலை பரிகாரம். வெற்றிலையால் மாலை செய்து முருகனுக்கு போட்டு பரிகாரம் செய்ய போகிறோம். அப்போ முதல்ல ஒரு கோயில், அங்கே ஒரு முருகன், அங்கே சுற்றி வந்தால் நாகங்கள் உள்ள சிலைகள் உள்ள ஒரு சுச்சுவேஷன், ஒரு அமைப்பு. அதை முதல்ல நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் அது நிச்சயமாக இது வந்து 100% முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு ஃபுல் கேரண்டி இது. ஏன்னா அனுபவத்தில் நான் பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு பரீட்சை பண்ணி பார்த்தோம் தமிழ்நாடு முழுக்க, நல்லா இருக்காங்க இப்போது. அதன் பிறகு தான் நம்ம இந்த வீடியோ வெளியிடுறோம். ஸோ அந்த கோயிலை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. பரிகாரம் செய்ய வேண்டியது எப்போ போய் செய்யணும்? அவங்க யார் ஆத்மா சாந்தி அடையணும், சமீபத்தில் யார் இறந்து போனாங்க, அகால மரணமாக இருக்கலாம், மன வருத்தத்தோடு இறந்துருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு ஐயோ வீட்டை விட்டு போகிறோமே என்ற ஃபீலிங்கோடு போயிருக்கலாம். அவங்களுடைய இறந்த அந்த திதி தெரியலன்னா தேய்பிறையில் சனிக்கிழமையில் இல்லை உத்திராட நட்சத்திரத்தில் செய்யலாம். ஸோ இறந்தவங்க திதி சனிக்கிழமை அல்லது உத்திராட நட்சத்திரம் மூணில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அந்த நாளில் போய் நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னா 17 வெற்றிலைகள் வேணும். வெற்றிலைகள் பின்னால் நரம்பு இருக்கும். நரம்பு என்ன ரெட்டப்படையாக வரணும்.
வெற்றிலைக்கு பின்னால் இருக்கிற நரம்பை எண்ணி கூட்டினா ரெட்டைப்படையாக வரணும். ஒரு வெற்றிலைக்கு பின்னால் இருக்கிற நரம்பை கூட்டினா ஒத்தப்படையாக வரணும். 17 வெற்றிலைகள் வேணும். 16 வெற்றிலைகள் இரட்டைப்படை பின்புறம் அமைந்துள்ள வெற்றிலையாக இருக்கணும். ஒரு வெற்றிலை பின்புறம் ஒற்றைப்படையாய் நரம்பு அமைந்துள்ள ஒரு வெற்றிலை இருக்கணும். அதுக்கப்புறம் பாக்கு 34 கொட்டை பாக்குகள் இருக்கணும். அப்போது ஒரு வெற்றிலைக்கு 2 பாக்கு வைக்கலாம். 17 2 34. அதுக்கப்புறம் பாக்கு, அது உங்களுக்கு கொட்டைப்பாக்கு கிடைக்கலன்னா ரெடிமேடு பாக்கு இருக்குது. அது 34 ரெடிமேடு பாக்கு. ஒரு தாமரை இலை வேணும். வெண்ணெய் வந்து 250 கிராம் வேணும். வெண்ணெய் 250 கிராம். அது என்ன செய்ய போகிறோன்னு முன்னாடி சொல்கிறேன், என்ன பொருள் தேவைன்னு சொல்கிறேன். வெள்ளை எள் 250 கிராம், எள் எண்ணெய் அதான் நல்லெண்ணெய் 250 கிராம், கட்டி கற்பூரம் 25 கிராம், அரளிப்பூ 3 அரளிப்பூ வேணும். இதுதான் தேவையான பொருள். இந்த பொருளை கொண்டு தான் நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். இதெல்லாம் ஃப்ரீ தான், ஒன்றும் இல்லை. நீங்கள் கடையில் வாங்கி நீங்கள் செய்ய போகிறீங்க. இதில் யாரும் உங்களை ஏமாற்ற போகிறதில்ல, ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நீங்களே வாங்கி நீங்களே செய்ய போகிறீங்க. உங்கள் ஆத்மா, உங்கள் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய நீங்களே செய்ய போகிறீங்க. சரி, பரிகாரத்துக்கு என்ன நைவேத்தியம் செய்யணும்? சாப்பாடு வைக்கணும்னா தயிர் சாதம் 17 பொட்டலங்கள், வெள்ளை எள்ளில் வடை செய்யணும். வெள்ளை எள்ளில் மாவு கலந்து வடை செய்யணும். 17 வடை செய்யணும். இப்போ பரிகாரம் எப்படி செய்யுது? இரட்டைப்படை நரம்புகளாக பின்பக்கம் அமைந்துள்ள 16 வெற்றிலைகளை மாலையாக்கணும். அதை நடுவில் ஒத்தப்படை நரம்புகளாக அமைந்துள்ள வெற்றிலையை அது நடுவில் ஜாயின் பண்ணணும். அந்த மாலையினுடைய நடுவில் அது இருக்கணும். இப்போ 16 இலைகள் மாலையாக இருக்கும், நடுவில் ஒற்றைப்படை நரம்புள்ள ஒரே ஒரு வெற்றிலை இருக்கும். அந்த வெற்றிலையில் இந்த இறந்தவங்களுடைய பேரை எழுதி ஆத்ம சாந்தி சுவாகா அப்படின்னு ஒரு தாளில் எழுதி அந்த தாளை வெற்றிலையோடு அட்டாச் பண்ணி அதை கொண்டு அந்த மாலையை நடுவில் வச்சு அந்த மாலையை சுப்பிரமணியருக்கு போடணும். அப்புறம் வெண்ணெயில் பிள்ளையார் பிடிக்கணும். வெண்ணெயில் பிள்ளையார் பிடிச்சி சும்மா ஒரு குத்து மதிப்பாக பிள்ளையார் பிடிக்கணும். அதை எள்ளில் ஒத்தி எடுக்கணும். இப்போ வெண்ணெய் எள் பிள்ளையாராக மாறிடும். அது அந்த பிள்ளையாரை சுப்பிரமணிய கீழே வைக்கணும். அதுக்கு முன்னாடி தாமரை இலை போடணும். போட்டு அதில் ஒரு பொட்டலம் தயிர் சாதத்தை பிரித்து கொட்டி அதில் ஒரு வெள்ளை எள் வடையை வச்சு பரிமாறணும். அப்புறம் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும். இப்போ நைவேத்தியம் பண்ண போகிறோம். சாமிக்கு நைவேத்தியம் பண்ண போகிறோம். வெத்தலை மாலை போட்டோம், தாமரை இலை போட்டோம், சாப்பாடு வச்சுட்டோம், நீர் வச்சுட்டோம். இப்போ கற்பூரம் தூப தீபம் காட்டி நைவேத்தியம் சமர்ப்பயாமி, ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமின்னு அதுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். கொடுத்த பிறகு என்ன செய்கிறோம்? நம்ம கோரிக்கையை ஏற்கனவே ஒரு வெத்தலையில் எழுதி வச்சுருக்கிறோம். இப்போ அடுத்து என்ன செய்கிறோன்னா, பரிகாரம் சொன்னார் பாருங்கள், யார் சொல்கிறாங்களோ. இப்போ நான் சொல்கிறேன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதை உங்கள் வீடியோவில் வரும். அதுக்கு நம்பர் நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா அது ஒரு மந்திரம் சொல்லுவேன். அந்த மந்திரத்தை கேட்டு வச்சுருந்தா அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகணும். அந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு இந்த நைவேத்தியம் முடிச்ச உடனே அந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லணும். 9 தடவை சொல்லி மறுபடியும் தூப தீபம் காட்டணும். மறுபடியும் இந்த மந்திரம் தான் சாமி பரிகாரம். இதுக்கு செய்த சாப்பாடு இதெல்லாம் வந்து ஃபார்மாலிட்டிஸ், சம்பிரதாயங்கள் பேர்.
முன்ன எது முக்கியம்னா அந்த மந்திரம் தான் முக்கியம். அது 9 தடவை சொல்கிறீங்க. கற்பூர தீபம் காட்டினவுடனே சாட்சாங்கமாக கீழே விழுந்து ஃபேமிலி எல்லாருமே முழுக்க கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி எங்கள் வீட்டில் இனிமேல் செல்வ வளம் தழைக்கணும், நிம்மதி இருக்கணும்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் தாமரை இலையில் நம்ம தயிர் சாதம் வச்சுருக்கோம், வடை வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஃபேமிலியில் எல்லோரும் ஷேர் பண்ணிக்கணும். வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்பா, அம்மா, மாமா, மாமன், மருமகன், குழந்தைங்க, பேர குழந்தைங்க அதுவும் எடுத்துக்கணும். வெளியாளுக்கு கொடுக்கக்கூடாது, சாப்பிட்டுடணும். மீதி இருக்கிற 16 தயிர் சாத பொட்டலங்களை 16 எள்வடையும் சேர்த்து 16 பேருக்கு, குறிப்பாக வயசானவங்களுக்கு அன்னதானம் பண்ணணும். அதை பண்ணும்பொழுது என்ன செய்யணும், வெத்தலை மாலை எடுத்து பிரித்து அந்த ஒரு ஒரு வெத்தலைக்கு 2 பாக்கு வச்சு அதை வந்து அவங்களுக்கு தாம்பலமாக வச்சு கொடுக்கணும். அந்த சாப்பாடும் கொடுக்கணும், கூட தாம்பலமும் கொடுக்கணும் 16 பேருக்கு. அப்புறம் இந்த வெண்ணெயில் பிள்ளையார் இருக்கார்ல அவர், அரளிப்பூ, அப்புறம் ஒரு நடு வெற்றிலையே ஒரு மஞ்சள் தூளை வச்சு மூட்டையாக கட்டி ஓடுற தண்ணியில் போட்டுடணும். இவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு பரிகாரம். அந்த மந்திர சக்தி தான் பிரதானம், தாலி கட்டுற மாதிரி. மற்றதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ். இந்த ஃபார்மாலிட்டிஸை நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி மறுபடியும் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். அதை நீங்கள் செய்துட்டு 8 சனிக்கிழமைகள் காலையில் இல்லை சாயந்தரம் அதே கோயிலுக்கு போய் இறந்தவருடைய பேரில் அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செய்துட்டு அங்கே உட்காந்து 9 தடவை மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். இதை மாதிரி நீங்கள் 8 சனிக்கிழமை 2 வாரம் நீங்கள் செய்தீங்கன்னா அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மறுமலர்ச்சி உண்டாகும். எந்த தடையும் இருக்காது, எண்ணியது நடக்கும். அந்த ஆத்மா சாந்தி அடையும், அந்த ஆத்மாவுடைய அருள் கிடைக்கும், ஃபேமிலி சுபீட்சமாக இருக்கும். வெற்றிலை மாலை பரிகாரம், இறந்தவர் ஆத்மா சாந்தி அடைய. வணக்கம், நன்றி.